Nilgiri மாவட்டம் கோத்தகிரி அருகே உள்ள நடுஹட்டி கிராமத்தில் கடந்த ஆண்டு ஆங்கில வழி தொடக்கப்பள்ளி தொடங்கப்பட்டதாக கூறப்படுகிறது. தற்போது இன்று கோடை விடுமுறை முடிந்து பள்ளிகள் திறக்கப்பட்ட நிலையில் தங்கள் குழந்தைகளை பெற்றோர்கள் நடுஹட்டி பள்ளிக்கு காலை ஒன்பது மணிக்கு அழைத்துச் சென்றதாக கூறப்படுகிறது. ஆனால் மதியம் ஒரு மணி வரை பள்ளியில் மாணவர்கள், மாணவர்களின் பெற்றோர்கள் காத்திருந்தும் ஆசிரியர்கள் யாரும் வரவில்லை எனவும் கூறப்படுகிறது. எனவே பள்ளி திறந்த முதல் நாளே பள்ளிக்கு வராத ஆசிரியர்கள் மீது பள்ளி கல்வித்துறை நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பது பெற்றோர்களின் கோரிக்கையாக உள்ளது.
என் பேர் சாரதா. நாங்கள் நடுவட்டி ஊரில் இருக்கோம். ஆனால் காலை இன்னைக்கு ஸ்கூல் ரீஓப்பன் ஆயிடுச்சு. ஆனால் காலையில் ஒம்பது மணிலேருந்து பேரண்ட்ஸ் வந்து ஸ்கூலில் காத்துட்ருக்கோம். ஆனால் எந்த ஒரு டீச்சர்ஸும் வர வரல. ஆனால் அவங்கள்ட்ட நாங்கள் ஃபோன் பண்ணி கேட்டால் அவங்க நீ வேறு டீச்சர்ஸ் வராங்கன்னு சொன்னாங்க. ஆனால் இது வரைக்கும் இப்போ டைம் பன்னெண்டு ஆயிடுச்சு. நாங்கள் வேலைக்கு போகிற நேரம் ஆயிடுச்சு. இன்னும் யாருமே எந்த டீச்சர்ஸும் ஸ்கூலுக்கு இன்னும் வரல.
The big shop. வீட்டு உபயோகப் பொருட்கள், எலக்ட்ரானிக் பொருட்கள், மொபைல் போன்கள், பர்னிச்சர்கள் என அனைத்தும் ஒரே கூரையின் கீழ் கிடைக்கும். பஜாஜ் ஃபைனான்ஸ் வசதி உண்டு. A shop where your shopping never ends.